அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் R. Pragadeesh. நான் காஞ்சிபுரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி களக்காட்டூரில் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம் அப்படின்னு மகரிஷி சொல்லியிருக்காரு. அந்த வரிசையில முதல்ல வருவது உடல் நலம் தான். நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருந்தாதான் மனசு ஆரோக்கியமா இருக்கும். மனசு ஆரோக்கியமா இருந்தாதான் நம்ம சிந்தனைகளும் செயல்களும் ஆரோக்கியமா இருக்கும். இப்ப நம்ம உடல் மற்றும் உணவில் அறிவியல்ல முதல்ல பார்க்க போறது பழங்கள். இந்த பழங்கள் நம்ம சாப்பிடறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்தந்த சீசன்ல கிடைக்கிற பழங்களை நம்ம அப்பப்ப சாப்பிடுறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பழங்களை நம்ம சேலட் செஞ்சு சாப்பிடலாம், ஜூஸ் செஞ்சு குடிக்கலாம். இந்த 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 பழங்கள்ல நிறைய வைட்டமின்கள் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது காய்கறிகள். இந்த காய்கறியில நம்மளால எந்தெந்த காயை நம்மளால பச்சையா சாப்பிட முடியுமோ அந்த காய்கறியில நம்ம பச்சையாவே சாப்பிடணும். இந்த காய்கறியில நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது சுண்டைக்காயும் முருங்கைக்கீரையும். இதுல நிறைய இரும்பு சத்து இருக்கு. இது நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு ரத்த சோகையே வராது. அடுத்து நம்ம பார்க்க போறது தானியங்கள். இந்த தானியங்களை நம்ம முளைக்கட்டி சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் இந்த முளைக்கட்டி தானியங்கள்லாம் இந்த தானியங்கள்லாம் சிறுதானியங்களை சாப்பிட்டு தான் ரொம்ப ஆரோக்கியமா நீண்ட நாள் இருந்தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது அரிசி. இந்த அரிசியை நம்ம சாதம் வடிச்சும் சாப்பிடலாம், இட்லி தோசை செஞ்சும் சாப்பிடலாம். இந்த அரிசியில நிறைய கார்போஹைட்ரேட் இருக்கு. இந்த அரிசி நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு எனர்ஜி கிடைக்கிறது. அடுத்து நம்ம பார்க்க போறது பருப்பு முட்டை. இந்த பருப்பு முட்டையில நிறைய புரதச்சத்து இருக்கு. இது நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கிறது. அடுத்து நம்ம பார்க்க போறது நெய். இந்த நெய்ல நிறைய கொழுப்பு சத்து இருக்கு. இது நம்ம சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. இயற்கை உணவு தான் இறைவனால் படைக்கப்பட்ட உணவு. இயற்கை உணவை சாப்பிடுவதால் என்னென்ன பயன்கள்? தேவையற்ற மசாலா பொருட்கள் தவிர்த்தல், எரிவாயு சேமிப்பு, மின்சாரம் சேமிப்பு, தண்ணீர் சேமிப்பு, பணம் சேமிப்பு, நேரம் சேமிப்பு. தினமும் ஒரு வேளையாவது இயற்கை உணவை சாப்பிடுவோம். இயற்கை உணவை சாப்பிடுவதனால் நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடைக்கின்றன. இயற்கை எனவே உடல் மற்றும் உணவில் அறிவியல் ஆகும். இயற்கையோடு இணைந்து வாழ்வோம் அழகு பூமிக்காக. நன்றி, வணக்கம்.